சப்தரிஷிகள் திருநாமங்களும் சொல்லுங்க ஐயா, எனக்கு தெரியும்.
அது அகத்தியர் சொல்வார்.
ம், யார் தெரியாது,
கூறுங்கள் ஐயா.
தெரிஞ்சா தானே சொல்றதுக்கு.
இதெல்லாம் நம்ப நம்பும்படி இல்லை. என்னை மட்டும் கூறு பார்ப்பதா?
ம்,
ம்,
போகர் ஐயா பதினெட்டு சித்தர்களில் வருவாங்க. சப்தரிஷிகள் எனக்கே பலபடி குழப்பமாக இருக்குது, அது கொஞ்சம் தெளிவுபடுத்து.
சப்த ரிஷிகள்
சப்தரிஷிகள் பேர் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஏழு பேர் பேரும் எனக்கு சரியாக தெரியல.
இவர்களாக வகுத்து கொண்ட அக்காரணத்தினால் இப்பொழுது அகத்திய பெருமானை எந்த ரிஷியில் சேர்ப்பது? ம், சொல். எந்த ரிஷியில்?
தலை
அவர் ரிஷி இல்லை, முனிவர் இல்லை, தெய்வம் இல்லை, சித்தனும் இல்லை, எதில் சேர்க்கலாம்?
இல்லை, சித்தனும் இல்லை.
அகத்தியர் அன்பே வடிவான அண்ட பிரம்மாண்ட நாயகன், எம என் அப்பன் ஈசனின் மறுவடிவம்.
அப்பொழுது எதற்காக நாம் அகத்திய மகரிஷி என்று கூறுகிறோம்?
தெரியுங்களா ஐயா? தெரியவில்லையே, அடியனுக்கு தெரியவில்லை. தாங்கள் சொல்ல
அதைத்தான் அதைத்தான் சொல்கிறேன். முதலில் இன்னொரு புரிதல் வேண்டும். அனைவரும் சொல்லும் இந்நிலைகளிலே சித்தர்களையே என்ன எத்தனை சித்தர்கள் என்று கூறுகிறார்கள்? பதினெட்டு பதினெட்டு சித்தர்கள் மட்டுமா உள்ளார்கள் உனக்கு தெரிந்து?
நவகோடி சித்தர்கள் சொல்லுகிறார்கள்,
பதினெண் சித்தர்கள் என்று உரைப்பார்கள். அப்பொழுது அதன் அர்த்தம் என்ன?
அடியனுக்கு தெரியவில்லை, தாங்களே சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன், பணிவோடு கேட்டு.
அதுதான் அவரவர்கள் அவரவர்களுக்கு தெரிந்ததை வைத்து வகுத்து பிரித்து விட்டார்கள். அதனால் ரிஷிமார்கள் சப்த ரிஷிகள் என்று உரைப்பதற்கல்ல, அனைவரும் சிவநிலை கண்ட சிவத்தொண்டு செய்து மகரிஷிகளாக விளங்கியவர்கள்தான். இதில் ஒரே ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றால், அகத்திய பெருமானும் நந்தி தேவரும் சிவனின் திருவாய்மொழியில் அல்லாது தனது நெற்றி கண்ணிலிருந்தே அனைத்து உபதேசங்களையும் பெற்று இவ்வூ உலகை உருவாக்கினார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மை. அதன் கீழ் வந்தவர்கள் நாங்களெல்லாம் எந்தவித ரிஷிகளில் நீர் சேர்த்து கொண்டாலும் நாங்கள் வந்து விடுவோம், அவ்வளவுதான். எங்களுக்கெல்லாம் குரு அகத்திய பெருமான் என்பதே ஒரு நிலை. இதற்கான இவர்களாக பிரித்து கொண்டதற்கான தெளிவான விளக்கம் அளிக்க முடியாது.
சரிங்க.
போகர் என்பவர் எங்கிருந்து வந்தார்?
ம
அவரின் இயற்பெயர் என்ன?
அடியனுக்கு தெரியாது. மங்கோலிய சித்தன் என்று அகத்தியர் சொல்வார்.
அவரின் அவரின் இயற்பெயர் போக்யாங் என்று உரைப்பார்கள். அவர் சீன தேசத்திலிருந்து இங்கு நோக்கி வந்தார். அவர் மட்டும் அல்ல, வீரமாமுனிவர் என்று ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? அவரும் அங்கிருந்து தான் வந்தார். நம்மவர்தான் இங்கிருந்து அங்கு சென்றார். இங்கு அனைவரையும் திருத்தி விட்டேன், அங்கு சென்று திருத்துகிறேன் என்று சென்றவர் இவர்.
முடியாமல் திரும்பி வந்து பிரபஞ்ச மகாசபையில் அமர்ந்திருக்கின்றீர்கள்.
முடியாமல் வந்து கேரள தேசத்திலே இறங்கினீர்கள். வேற ஏதேனும் வினாக்கள் உள்ளதா?